வந்து இந்த பொண்ணு மேல உட்கார்ந்து இவ்வளவு
நவராத்திரிக்கு சிறப்பாக பூஜை நடக்கும். இங்கே எல்லாம் வந்து கலந்துக்குங்க.
வணக்கம், நான் வராகி இல்லத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து நவராத்திரி வரப்போகுது. நவராத்திரியில் வந்து இங்கே வந்து பத்து நாளைக்குமே வந்து யாகம் வந்து ரொம்ப வந்து சிறப்பாக நடக்கும்.
வ- வர நவராத்திரி பார்த்தீங்கன்னா பத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக யாகம் நடக்க போகுது இப்போ.
ஸோ எல்லாரும் வருகின்ற நவராத்திரியில் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக நடக்க போகுது.
சத்தமா.
நமது வாராகி இல்லத்தில் நடைபெறும் நவராத்திரி யாகத்திற்கு அனைவரும் வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். பத்து நாள்
பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு வந்து அறிவிச்சேன் பத்து நாளுமே யாகம் பண்ணுறேன்னு சொல்லி நவராத்திரிக்கு. அது எப்படின்னாக்கா அந்த நேரத்தில் எதுவுமே இல்லை கையில். இது உண்மையாலுமே இந்த இடம் வந்து சுயம்பு சுயம்பு வாராகினே சொல்லலாம். சுயம்பா எழுந்த வாராகினே சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே வந்து கையில் ஒன்றுமே இல்லாம தான் சொல்கிறோம், நடக்குது.
நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேனே, நான் சுயம்பா வந்து இறங்கி இருக்கிறேன் இந்த இடத்துல.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது நம்பிட்டோமா.
நீ நம்புனியா?
நாடி வந்த பக்தரெல்லாம் வணங்கி நிக்க நல்ல வழி காட்டிடுவா வாராகிதான்.
அம்மா வாராகி வந்து நின்னா வளமான வாழ்வு தந்தா.
கம்பிளியம் பட்டியில காத்து நிற்கும் வரசித்தி வாராகி அருள தந்தா.
பூவான மனசுக்காரி எங்க வாராகி, பொன்னான தெய்வம் அம்மா நம்ம வாராகி.
கொட்டு மேல கொட்டி நின்னா ஆடி வருவா, தட்டும்படி தாளம் போட பாடி வருவா.
ஏழையான எங்களுக்கு வாழ்வு தந்து ஏற்றந்தரும் தாய் நீயே வாராகிதான்.
பக்தியோட நீயும் வந்து பார்த்து நின்னா சக்தி வடிவாக அவ காட்டிடுவா. மனசு முழுக்க நிறைஞ்சிருக்கு உன் கருணையம்மா.
என் பாட்டு சத்தம் கேட்கையில ஓடி வாடியம்மா.
என் மனசு முழுக்க நிறைஞ்சிருக்கு உன் கருணையம்மா.
என் பாட்டு சத்தம் கேட்கையில ஓடி வாடியம்மா. அம்மா வாராகி வந்து நின்னா வளமான வாழ்வு தந்தா.
கம்பிளியம் பட்டியில காத்து நிற்கும் வரசித்தி வாராகி அருள தந்தா.
அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை நம்பிட்டோம்மா.
நீ நம்பனியா?
அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, போன முறை நான் வந்து எதுவுமே இல்லாம பதினோரு நாள் பண்ணலாம் அப்படின்னும் போது நான் உடனே ஒத்துக்கினேன். எனக்கு எதுவுமே அப்ப கையில ஒண்ணுமே கிடையாதுங்க. ஆரம்பத்துலயும் என் கையில ஒண்ணுமே இல்லை தான். ஆனா அது எப்படி தான் நடத்துறாங்க நடக்குதுன்றது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அது புரியல, எனக்கு தெரியல நிஜமாலுமே சீரியஸா. பட் அப்போ ஒத்துக்கினேன். ஆனா கரெக்டா பண்ணி முடிச்சேன் பத்து நாளுமே. இந்த முறை அதே மாதிரியே பத்து நாள் யாகத்துக்கு எப்படி நடத்தலாமா வேணாமான்னு. ஏன்னா எனக்கு வந்து சில ஒரு ஒரு மாசமாவே ஒரு மாத காலமாவே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வாராகி இல்லத்துக்கு இல்லத்துக்கு வந்து போன அத்தனை பேருக்கும் இந்த நவராத்திரிக்கு அப்புறம் நிறைய நல்லது நடக்க போகுது அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா என்கிட்ட எனக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயம் வந்து என் காதுல வருது தெரியுது. இந்த நவராத்திரிக்கு அப்புறம் நிச்சயமா சொல்றேன், இங்க வந்துட்டு போன இந்த வர இந்த யார் யாரெல்லாம் அந்த வாராகி இல்லத்துக்கு வந்துட்டு போறீங்களோ அவங்களுக்கெல்லாம் சாதாரணமாவே நிறைய அதிசயங்களும் நல்லதும் நினைச்ச காரியங்களும் நடக்க போகுது. இது உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த நவராத்திரி நடத்துறதுக்கான இந்த யாகம் நடத்துறதுக்கான வழி எனக்கு கிடைக்கல. நானும் என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா போன யாகமே வந்து சொன்னேன் நான், உண்டியல் தான் எனக்கு காப்பாத்துச்சுன்னு சொல்லி. ஆனா இந்த யாகம் நடத்துறதுக்கு அந்த ஒரு வீடியோ இவர் போடுவான்னு நான் நினைச்சே பார்க்கல. இவர் ஏதோ போன்ல எடுத்துப்பார் போல, அதை ஏத்திட்டு இருக்காப்புல. அதை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த வாரம் ஃபுல்லா பண உதவியும் பொருள் உதவியும் அரிசியும் எல்லாமே வந்துட்டே இருக்குது தொடர்ந்து.
ஒரு கனி கொடுங்க.
இது மட்டும் இல்லாம ஒரு பதினோரு குடும்பம் ஒன்னா சேர்ந்து இந்த ஹோமம் நடத்துறதுக்கு பணம் அமைச்சிருக்காங்க.
குங்குமம் மஞ்சள்
ஸோ அதனால அது எப்படியோ ஒரு வகையில அம்பாள் நடத்தி கொடுப்பான்ற நம்பிக்கையும் தைரியமும் எனக்கு முழுமையா உண்டு.
குங்குமம்
துணைவி, கல்வி, ஆற்றல், வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், அறிவு, பெருமை, ஆயுள், நல்லோர், இளமை.
போன இடம் வாய் தர.
மக்கள் வராங்களோ வரலையோ, இந்த ஹோமம் வாராகிக்காக பண்றோம்.
ம்,
ஆயிரம் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் நல்லது செய்ய போறா.
இத கொண்டு தொடங்கு உன் காரியத்தை. எல்லாத்தையும் நல்ல விதமா நான் இருந்து பாத்துக்குவேன்.
சரிம்மா, சரி. ம் ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு பேசி முடிவு பண்ணிட்டோம். பத்து நாளுமே காலையில ஒன்பது மணிக்கு மேல ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி பத்து நாளுமே காலையில ஹோமம் இருக்கும். தயவு செஞ்சு சொல்ற, இந்த வாராகி இல்லத்துக்கு வர அத்தனை பேர் முழு நம்பிக்கையோட வாங்க. எத்தனையோ வருஷமா கோயிலுக்கு போயிருப்பீங்க, நடக்க நடந்திருக்காது நிறைய விஷயம். இன்னைக்கு ஒரு சமயம் இந்த மாதிரி இதோ இந்த பாப்பா இப்ப வந்திருக்குது, உள்ளுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்குது, எவ்வளவு எவ்வளவு எத்தனை நாள் அனுபவிச்சிருக்கு தெரியுங்களா அந்த வழியை. உள்ளுக்குள்ள அந்த கெட்ட சக்தி உள்ள உட்காந்துட்டு இறந்துருவாங்க. அகால மரணம் அடைஞ்சவங்க வந்து வேற வழி இல்லாம வந்து உட்காந்துருவாங்க. ஸோ ஏதோ ஒரு பையனும் பொண்ணும் வந்து மேலே உட்காந்துட்டுக்கிறாங்க. ஸோ அது எவ்வளோ கஷ்டப்படும். ஸோ அதனால இது யாரோ எங்கேயோ தெரிஞ்சுங்க வந்திருக்காங்க, இன்னைக்கு சரியாயிடுச்சு.